நம்ம நமக்கு மருந்து எடுக்கிறத பற்றி யோசிக்கிற இந்த டைமில் தனக்குத்தானே ஒரு ஒரு டாக்டர் தனக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறத பற்றி யோசிச்சிருக்கோமா? அவர் வேற யாரும் இல்லை, லியோனிட் ரோகோசோவ், ஒரு இருபத்தேழு வயசு டாக்டர். ஒரு அண்டார்டிகாவில் தன்னோட பேஸில் தனியாக இருக்கும்போது அவருக்கு ஜுரம், காய்ச்சல் ஏற்பட்டிருக்கு. அந்த ஏற்பட்ட அந்த நிமிஷத்தில் அங்கே இருக்கிறவங்க யாரும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இல்லை. அங்கே இருக்கிற அந்த பேஸ்மெண்ட்டில் இருக்கிற ஒரே ஒரு டாக்டர் யாருன்னா இவர் மட்டும்தான். இவரே இவரை காப்பாற்றிக்கணும்னா இவரே இவரை சர்ஜரி பண்ணி தான் ஆகணும். அப்பெண்டிசெக்டமி, அவர் பண்ண சர்ஜரி அப்பெண்டிசெக்டமி. அப்பெண்டிசெக்டமினா என்ன? அந்த அப்பெண்டிக்ஸுங்கிற ஒரு ஆர்கன் வந்து இன்ஃப்ளேம் ஆகிருக்கு, வீங்கி போயிடுச்சு. அது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி. இதை அவரே அவர் கையால் ஆப்ரேட் பண்ணி எடுத்திருக்காரு. அதை தானே சர்ஜரி பண்ண பிறகு ரெண்டே ரெண்டு வாரத்தில் மீண்டு எழுந்து வந்துட்டார். இந்த சர்ஜரி நடக்கக்கூடிய டைமில் அவர் ரெண்டு வாட்டி மயக்கம் அடைஞ்சதாக சொல்கிறாங்க. இப்பேற்பட்ட ஒரு தைரியமுள்ள ஒரு டாக்டர் பற்றினா அது லியோனிட் ரோகோசோவ் தான். இருபத்தேழு வயசு டாக்டர்.